தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 22 விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாக வானிலை நடுவம் தகவல். வேளாண் பயன்பாட்டுக்கான நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும்- நடுவண் அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். கிராமப்புறங்களில் ஆவின் பால் பொருட்கள் விற்பனையகங்கள் தொடங்க விரைவில் நடவடிக்கை- அமைச்சர் மனோ தங்கராஜ் தகவல். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் சாதிய அடையாளங்கள் இல்லாமல் தேர் திருவிழா நடத்த வேண்டும்- உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. கூட்டணி ஆட்சி குறித்து அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவு செய்வார்கள்- தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம். புளூடூத் முறையில் எடை தராசை இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி தமிழகம் முழுவதும் நியாய விலைக்கடை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் புகைப்படத்தை காட்டிய மாணவனிடம் காவல்துறை விசாரணை. விவசாயம், கல்வி, பால்வளத்துறைக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். சிவகங்கை மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்ற பொற்கொடி அறிவிப்பு. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே பணப்பிரச்சனையில் பிரபாகரன் என்ற திமுக நிர்வாகி கத்தியால் குத்தி கொலை, 3 பேர் கைது. உலக குருதி கொடையாளர் நாளையொட்டி தஞ்சையில் விழிப்புணர்வு ஊர்வலம். செவிலியர் பயிற்சி மாணவ மாணவியர் உள்ளிட்டோர் பங்கேற்பு.